வாங்க, ஆட்டு நுரையீரல் கிரேவி எப்படி செய்யலான்னு உள்ளே போய் பார்க்கலாம்.
Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நுரையீரல் கிரேவி தான் பார்க்க போகிறோம். கிரேவி கூட்டு என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இந்த நுரையீரல் வந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதில் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா எதுக்கு சாப்பிட மாட்டாங்கன்னா, இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை இல்லாமல் கொஞ்சம் கொல கொழப்பு தன்மையாக இருக்கும். இந்த பாருங்கள், தொண்டாலே அமுக்கு அமுக்குன்னு போதா, இதனாலேயே சாரி பாரி சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் போக இதில் ஒரு ஸ்மெல்லு வரும், ஒரு கொலா மாதிரி வரும். அதை எடுத்துட்டால் ரொம்ப ஸ்மெல் வராது. அதை மட்டும் எடுத்துட்டுட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் ஸ்மெல் இருக்கும். அதனாலையும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாச பிரச்சனை இருக்காங்க பாருங்கள் அவங்க. அப்புறம் இது சொல்லலாமான்னு தெரியல, சிகரெட் அதிகமாக குடிக்கிறாங்களா அவங்களுக்குலாம் லங்ஸ் பாதிப்பு அதிகமாக ஆகும். அவங்களுக்குலாம் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா நல்லது. இது ரொம்ப ரொம்ப நல்லது. சுவாச கோளாறுக்குலாம் அவ்வளோ மருத்துவ குணமாக இருக்குது. மனுஷனோட நுரையீரலுக்கு ஆட்டோட நுரையீரல் கிரேவி வந்து கிரே நுரையீரல் வந்து மிகவும் நல்லது. அதுக்காண்டி தான் இது வந்து நான் ஒரு நுரையீரலை எடுத்திருக்கேன். எங்கள் ஊர்லலாம் நுரையீரல் வந்து எழுபது ரூபா, மீடியமான சைஸில் இருக்கும். அது வந்து எழுபது ரூபா. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோ ரேட்டுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னால், நான் ஒரு ஆட்டோட ஒரு நுரையீரல் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு மஞ்சப்பொடி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். பல்லாரி வந்து ரெண்டு பல்லாரி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து இதில் வந்து மிளகாத்தூள், ஹோம்மேட் மிளகாத்தூள், அப்புறம் மிளகு ஜீரக பொடி, இது நான் வீட்டிலேயே செஞ்சது தான். இதுவும் நான் வீட்டிலேயே செஞ்சது தான் மிளகுத்தூள் பொடி. அப்புறம் வந்து நான் சோம்புத்தூள் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். கறி மசாலா கொஞ்சம் தூள் வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இது லைட்டாக ஸ்மெல் வரும், அதனால தான். இப்போ வந்து நம்ம ஒன் பாட்லேயே பண்ணலான் இருக்கேன். தாளிக்கிற பொருளையும் நான் இதிலே போட்டு எண்ணெயும் ஊற்றிட போகிறேன். அது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து தேவையான உப்பும், அப்புறம் வந்து இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு தாளிக்க மாட்டேன், நான் அப்படியே தான் போட போகிறேன். ஒன் பாட் ரெசிபினால பிரியாணியில் ரெண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பட்டை ஒரு கிராம்பு அவ்வளோதான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப ஏலக்காய் போடாதீங்க, ஒன்றே ஒன்று போடுங்க, ரொம்ப இதாயிரும். இப்போ வந்து நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து இப்போ நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, இந்த அதை இந்த இது இருக்குல்ல எல்லாத்தையுமே, அதாவது எல்லா பொருளுமே ஒட்டுக்காக போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாமே போட்டுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஹோல் ஸ்பைசஸும் போட்டாச்சு, அதோட மிளகாத்தூளும் போட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து எண்ணெயும் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்.
நல்லா எண்ணெயும் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால நான் காமிக்க முடியல, அதனால் நல்லா பிசைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு, எண்ணெய் எல்லாமே ஊற்றியாச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் ஏற்கனவே தண்ணி நிறையா விடும், அதனால் நம்ம கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு ஒரு பத்து விசில் வைக்கணும். ஏன்னா இது நுரையீரல் கூட்டு நல்லா வேகணும், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஒரு பத்து விசில் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்மளோட நுரையீரல் எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி வச்சு தாங்க. நான் எதுக்கு டக்குன்னு ஒன் பாட் ரெசிபி செய்கிறேன்னா, எனக்கு நான் இப்போ வெளியே போயிட்டு இருந்தேன், அவசரமான சூழ்நிலை, டைம் இல்லை, அதனால தான் ஒன் பாட்டாக வச்சேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும். நல்லா சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ஒயிட் ரைஸு, ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் கிரேவி பதத்தில் இருக்கனால நான் இந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். நான் வேறு பவுலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு நம்மளோடது. அப்படியே நல்லா ஜூஸியாக இருக்குது. நல்லா இதோடு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஒன் பாட் ரெசிபிஸ்லாம், கொ மட்டன் குழம்பு எல்லாமே போட்டிருக்கேன். சிக்கன் குழம்பு நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். அப்பம் வீடியோ, மயனஸ் வீடியோ எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். எனக்கு நிறைய ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you, bye.